எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் மார்ச் ஆறாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியா எத்தனை ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் கொண்ட நாடாக உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, மூன்று புள்ளி எட்டு ட்ரில்லியன் டாலர். ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி எட்டு ட்ரில்லியன் பொருளாதாரம் கொண்ட நாடாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக ஐஎம்எஃப் உடைய அறிக்கையில் தெரிவிச்சிருக்காங்க. ஐஎம்எஃப் அப்படின்னா இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட், சர்வதேச நாணய நிதியம். ஸோ அவங்களுடைய பிப்ரவரி மாதம் வந்து ஐஎம்எஃப் ஒரு அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அறிக்கையில தான் நம்ம இந்தியா வந்து மூணு புள்ளி எட்டு ட்ரில்லியன் டாலர் கொண்ட டாலர் பொருளாதாரம் கொண்ட நாடா இருக்கு. அதாவது இந்திய மதிப்புல முன்னூத்தி முப்பது லட்சம் கோடி ரூபாய் பொருளாதார மதிப்பு கொண்ட நாடா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்தியா வந்து உலகிலே பார்த்தீங்கன்னா ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். பொருளாதார மதிப்பு எவ்வளவா இருக்கு இப்போ அப்படின்னா மூணு புள்ளி எட்டு ட்ரில்லியன் டாலராக இருக்கு. அது மட்டும் இல்லாம லாஸ்ட் டென் இயர்ஸ், அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய பொருளாதாரம் அறுபத்தி ஆறு சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐஎம்எஃப் தெரிவிச்சிருக்கு. இப்போ என்னன்னா பிப்ரவரி ஒன்னுல ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட் தாக்கல் செய்யறாங்க. இந்த வருஷம் வந்து பிப்ரவரி ஒன்னுல நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட் வந்து தாக்கல் செஞ்சிருப்பாங்க. நம்ம அதை பார்த்திருப்போம். அந்த பட்ஜெட்டுக்கு பத்தி பாத்தீங்கன்னா பட்ஜெட்டுக்கு பிந்தைய கருத்தரங்கமானது நடத்துவாங்க. அதுல பிரதமர் மோடி அவர்கள் இப்ப பேசியிருக்காங்க. என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க பட்ஜெட் பத்தி அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ கவனிங்க, இப்போ மனிதவள முதலீடு, அதாவது நம்ம ஒரு இன்வெஸ்ட் ஒரு நமக்கு ஒரு நமக்கு ஒரு இன்கம் வரணும் அப்படின்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணாதான் இன்கம் வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அந்த மாதிரி நம்ம நாட்டிலே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உள்கட்டமைப்புல இன்வெஸ்ட் பண்றது, அந்த மாதிரி நிறைய இன்வெஸ்ட் பண்றாங்களே, அதுல மனித வள முதலீடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. மனிதர்கள்ல நம்ம இன்வெஸ்ட் பண்றது, அதாவது அது என்ன மனித வள முதலீடு அப்படின்னா கல்வி, சுகாதாரம், அடுத்தவங்களுக்கு திறன் பயிற்சி அளிக்கிறதன் மூலமாக நமக்கு இன்கம் வர வைக்கிறது தான் மனித வள முதலீடுன்னு சொல்லுவோம். ஸோ கல்வி அப்படின்னா நமக்கு சமக்ர சிக்ஷா திட்டம், பிஎம்சி பள்ளிகள் திட்டம், இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள் வந்து செயல்படுத்துறாங்க. அதே மாதிரி புதிய பாரத எழுத்தறிவு திட்டம், இதெல்லாமே வந்து கல்வியில இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு திட்டங்கள் தான். அடுத்து சுகாதாரம். சுகாதாரம்னா இப்போ நமக்கு காப்பீடு அளிக்கிறது, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஏதாவது மருத்துவ பிரச்சனை வருதுன்னா அதுக்காக சுகாதார திட்டங்கள்லாம் பல்வேறு திட்டங்கள், தேசிய சுகாதார திட்டம்லாம் செயல்படுத்துறாங்க. காசநோய் ஒழிப்பு திட்டம் செயல்படுத்துறாங்க இல்லையா, அந்த மாதிரி சுகாதாரத்துக்கான திட்டங்கள். அடுத்து திறன் மேம்பாடு, ஸ்கில்ல வந்து டெவலப் பண்றது. ஸோ இப்போ கூட பிரதான் அதாவது பிரைம் மினிஸ்டர் இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் பார்த்துருப்போம். ஒரு டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ்ல இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் மாதிரி இளைஞர்களுக்கு ஒரு திறன் பயிற்சி அளிச்சு அதுக்கு அவங்களுக்கு உதவித்தொகையும் அந்த மாதங்கள் ஒவ்வொரு மாதமும் வழங்குற வ வகையில திறன் மேம்பாடு திட்டமும் தொடங்கியிருப்பாங்க. ஸ்கில் இந்தியா திட்டம் இருக்கு. இந்த மாதிரி கல்வி, சுகாதாரம், திறன் மேம்பாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மனிதவள முதலீட்டுக்கான முக்கியமான தூண்களா இருக்கு. ஸோ அந்த தூண்களுக்காக இப்போ பட்ஜெட்ல என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரம் ஐடிஐக்களை மேம்படுத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஐந்து திறன்மிகு மையங்களை நிறுவுறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா இப்போ மருத்துவ படிப்புகளுக்கான சீட்ஸ் கொடுக்குறாங்களே, இடங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து அதிகப்படுத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ மொத்தமாக எழுபத்தி ஐந்தாயிரம் இடங்களை உருவாக்குறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அதுல வர நிதியாண்டுல ஃபர்ஸ்ட் முதல் கட்டமா பத்தாயிரம் கூடுதல் மருத்துவ இடங்கள், மருத்துவ படிப்புகளுக்கான சீட்ஸை வந்து உருவாக்குறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. லாஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நம்ம இந்தியாவில மூன்று கோடிக்கும் அதிகமான இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஸோ அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல எழுபத்தைந்தாயிரம் மருத்துவ படிப்பு இடங்களை உருவாக்குறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஆனா வர நிதியாண்டுல பத்தாயிரம் இடங்களை உருவாக்குறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்க வந்து இப்போ கிராமப்புறத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் பக்கத்துலேயே அவங்களுக்கு ஒரு பராமரிப்பு அந்த அந்த சிகிச்சைகளை வழங்குறதுக்காக பெறுவதற்காக புற்றுநோய் பராமரிப்பு மையங்களானது நம்ம நாட்டுல அனைத்து மாவட்டங்களையும் அமைக்கிறதுக்கு பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. இப்போ வர நிதியாண்டுல முதல் கட்டமாக ஒரு இருநூறு மையங்கள், இருநூறு புற்றுநோய் பகல் நேர பராமரிப்பு மையங்களானது உருவாக்குறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. இந்த நிதியாண்டுல இருநூறு மையங்கள். அடுத்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள்ள ஆஹ் இந்தியாவுடைய நகர்ப்புற மக்கள் தொகை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சுமார் தொண்ணூறு கோடியாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அப்போ நகர்ப்புறத்துல நம்ம உள்கட்டமைப்பு மேம்படுத்துறது இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை எதிர்கொள்ள வேண்டியதா இருக்கும். ஸோ அதனால திட்டமிட்ட நகரமயமாக்கலுக்கு பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடி ஆஹ் ஒதுக்குவதாக தெரிவிச்சிருக்காங்க. நகர்ப்புற சவால் நிதி ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பீட்டுல நகர்ப்புற சவால் நிதியை ஒதுக்குறதுக்கு முடிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து சுற்றுலாவை மேம்படுத்தும் வகையில ஒரு ஐம்பது சுற்றுலா தலங்கள் வந்து மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து உலகளாவிய சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறதுக்காக இந்தியாவில் குணப்படுத்துவோம், அடுத்து புத்தரின் நிலம், இந்த மாதிரியான முன்னெடுப்புகள்ல தீவிர கவனம் செலுத்தப்படும் சொல்லிட்டு பிரதமர் மோடி தெரிவிச்சிருக்காங்க. செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான கல்வி ஆராய்ச்சிக்காக இந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம நாட்டுல ஆராய்ச்சி மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்கிறதுக்காக பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடி தொகுப்பு நிதிக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பட்ஜெட்டுக்கு பிந்தைய கருத்தரங்கத்துல பிரதமர் மோடி அவர்கள் கூறியது. அடுத்து இரண்டாவது கேள்வி, நாட்டில் பெண்களுக்கான வேலையின்மை டேஷ் சதவீதம் ஆக டேஷ் சதவீதமாக குறைந்துள்ளது. ஆன்சர் மூணு புள்ளி ரெண்டு சதவீதமாக. நம்ம நாட்டுல பெண்களுக்கான வேலையின்மை விகிதம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மூணு புள்ளி ரெண்டு சதவீதமா குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ரீசெண்டா மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சகம் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா பெண்களுக்கான வேலை வாய்ப்பின்மை அப்படிங்கிறது த்ரீ பாயிண்ட் டூ பர்சன்டேஜா குறைஞ்சிருக்கு. லாஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினேழு டு பதினெட்டாம் ஆண்டுல பெண் தொழிலாளருடைய பங்களிப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு புள்ளி மூணு சதவீதமா தான் இருந்துச்சு. ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நான்காம் நிதியாண்டு பாத்தீங்கன்னா பெண் தொழிலாளர்களுடைய பங்களிப்பு விகிதம் அப்படிங்கிறது நாற்பத்தி ஒண்ணு புள்ளி ஏழு சதவீதமா அதிகரிச்சிருக்கு. அதே சமயம் வேலையின்மை, பெண்களுக்கான வேலையின்மை அப்படிங்கிறது அஞ்சு புள்ளி ஆறு சதவீதத்துல இருந்து இப்போ மூணு புள்ளி ரெண்டு சதவீதமாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா வர ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள்ள நம்ம வளர்ந்த நாடாக நம்ம இந்தியாவை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. நம்ம இந்தியாவுடைய நூறாவது சுதந்திர தினம் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் கொண்டாடுவோம். அந்த ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுல நம்ம இந்தியாவை ஒரு வளர்ந்த பாரதமாக, வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ அப்படி வளர்ச்சி அடைந்த இந்தியா இலக்கை எட்டணும் அப்படின்னா அதுக்கு பெண் தொழிலாளர்களுடைய பங்களிப்பு விகிதமானது எழுபது சதவீதமா ஆகணும். இப்போ எவ்வளவா இருக்கு? நாற்பத்தி ஒண்ணு புள்ளி ஏழு சதவீதமா இருக்கு. நம்ம வளர்ச்சி அடைந்த நாடா மாறணும் அப்படின்னா பெண் தொழிலாளர்களுடைய பங்களிப்பு விகிதம் எழுபது சதவீதமாக அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மூன்றாவது கேள்வி, சமீபத்தில் எந்த விமானத்தில் அதிநவீன உயிர்காக்கும் அமைப்பு முறை சோதனை செய்யப்பட்டது? ஆன்சர் தேஜஸ். ஸோ தேஜஸ் இலகுரக போர் விமானத்துல தான் இப்போ உயிர்காக்கும் அமைப்பு முறையானது சோதிக்கப்பட்டிருக்கு. அதிநவீன உயிர்காக்கும் அமைப்பு முறை, அதாவது இப்போ தேஜஸ் போர் விமானத்தை வந்து இயக்கக்கூடிய பைலட் விமானி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய உயிர் காப்பதற்காக உள்நாட்டு தொழில்நுட்பத்திலே ஒரு அமைப்பை வந்து உருவாக்கியிருக்காங்க. முன்னாடி எப்படின்னா பழைய முறை எப்படி இருந்துச்சுன்னா ஆக்சிஜன் சிலிண்டர் இருக்கும். ஸோ பழைய முறைப்படி பார்த்தீங்கன்னா சிலிண்டர் அடிப்படையில தான் ஆக்சிஜன் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. ரொம்ப தூரத்துக்கு வந்து போர் விமானங்கள் பறக்கும் போது அந்த ஆக்சிஜன் அடிப்படையிலான சிலிண்டர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க விமானிகள். இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா அப்படி இல்லாம அவங்க பயணத்தின் போதே ஆக்சிஜனை உற்பத்தி செய்யும் வகையில ஒரு அமைப்பு முறையை உருவாக்கியிருக்காங்க. அது நம்ம உள்நாட்டு தொழில்நுட்பத்திலே உருவாக்கப்பட்டிருக்கு. அதை யார் உருவாக்கியிருக்கா அப்படின்னா எல்என்டி நிறுவனம். எல்என்டி அப்படின்னா லார்சன் அண்ட் டியூப்ரோ நிறுவனமானது உருவாக்கியிருக்கு இந்த ஆக்சிஜன் உருவாக்கக்கூடிய அமைப்பு முறையை. இதை பாத்தீங்கன்னா இப்போ டெஸ்ட் பண்ணிருக்காங்க. யார் டெஸ்ட் பண்ணிருக்கா அப்படின்னா D R D O, defence research and development organisation கீழ் செயல்படக்கூடிய பெங்களூர்ல இருக்கக்கூடிய பாதுகாப்பு உயிரி பொறியியல் மற்றும் மின் மருத்துவ ஆய்வகம் சார்பில் தான் இந்த சோதனை நடத்தப்பட்டிருக்கு. ஸோ தேஜஸ் போர் விமானத்துல பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் அடி உயரத்துல இருந்து இந்த ஆக்சிஜன் அமைப்பு முறையானது வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆக்சிஜன் உற்பத்தி மேற்கொள்ளுது இல்லையா, இது எதன் அடிப்படையில உருவாக்கப்பட்டது அப்படின்னா onboard oxygen generating system அப்படிங்கிற அடிப்படையில தான் இதை உருவாக்கியிருக்காங்க. ஸோ பயணத்தின் போதே ஆக்சிஜனை உற்பத்தி செய்யும் முறையில இதை உருவாக்கியிருக்காங்க. அடுத்து நான்காவது கேள்வி, ரைசினா மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? Answer option D, Delhi. So இந்தியாவுடைய தலைநகர் டெல்லியில தான் ரைசினா மாநாடு நடைபெற இருக்கு. ரைசினா மாநாடு அப்படிங்கிறது புவிசார் அரசியல் தொடர்பாக நடத்தக்கூடிய இந்தியாவுடைய முதன்மை மாநாடு தான் ரைசினா மாநாடு. இந்த வருஷம் மார்ச் மாதம், இந்த மாதம் பாத்தீங்கன்னா புதுதில்லியில நடைபெற இருக்கு. இது ஒவ்வொரு வருஷமும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல இருந்து இந்தியால இந்தியானால நடத்தப்பட்டு வருது. ஸோ இந்த ரைசினா மாநாட்டுல பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து சிறப்பு விருந்தினராக நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சன் வந்து பங்கேற்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உக்ரைன் நாட்டுடைய வெளியுறவு அமைச்சர் அந்திரி சிபிஹா என்பவரும் இந்த மாநாட்டுல பங்கேற்கிறதுக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்த ஐந்தாவது கேள்வி, கம்பராமாயணம் ஓர் ஆய்வு என்ற நூலை வெளியிட்டவர் யார்? சாரி கம்பராமாயணம் ஐந்தாவது கேள்வி, கம்பராமாயணம் ஒரு ஆய்வு என்ற நூலை எழுதியவர் யார்? Answer option B Vavesu Iyer. Vavesu Iyer அவர்கள் தான் கம்பராமாயணம் ஒரு ஆய்வு அப்படிங்கிற தலைப்புல ஒரு நூலை எழுதியிருக்காரு. அந்த நூலை இப்போ ரீசெண்டா நம்ம தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆறாவது கேள்வி, சமீபத்தில் ஓய்வை அறிவித்த சரத்கமல் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் வந்து டேபிள் டென்னிஸ். டேபிள் டென்னிஸ் வீரர் தான் சரத்கமல். இப்போ அவர் பார்த்தீங்கன்னா டேபிள் டென்னிஸ்லேருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காரு. சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டிகள்லேருந்து ஓய்வு பெற போறாரு. ஸோ இப்போ சரத்கமல் அவர்களை பற்றி பார்த்தோம்னா இவர் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து ஒலிம்பிக் விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்றிருக்காரு. அடுத்து காமன்வெல்த் போட்டிகளில் ஒரு ஏழு தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. ஆசிய விளையாட்டு போட்டிகளில் ரெண்டு வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காரு டேபிள் டென்னிஸ்ல. இவர் வந்து இப்போ சென்னையில டபிள்யூடிடி உலக கண்டெண்டர் டேபிள் டென்னிஸ் போட்டியானது நடைபெற இருக்கு. ஸோ அந்த போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த போட்டிக்கு அப்புறமா ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காரு சரத்கமல். சரத்கமல் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த டென்னிஸ் பிளேயர், அதாவது டேபிள் டென்னிஸ் பிளேயர். ஏழாவது கேள்வி, இந்தியாவின் முதல் ஏஐ மூலம் இயங்கும் சூரிய உற்பத்தி வசதி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option C Gujarat. So இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா முதன்முறையாக ஏஐ மூலமாக இயங்கக்கூடிய சோலார் பேனல்ஸை உற்பத்தி செய்யக்கூடிய வசதியானது குஜராத் மாநிலத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ குஜராத் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த செயற்கை நுண்ணறிவு மூலமாக இயங்கக்கூடிய ஒரு லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சூரிய சோலார் பேனல்ஸை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு லைன். ஸோ இதை வந்து யார் எந்த நிறுவனம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கோல்டி சோலார் கோல்டி சோலார் அப்படிங்கிற நிறுவனம் தான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மத்திய புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சரான பிரகலாத் ஜோஷி பிரகலாத் ஜோஷி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இது எதுக்காக இந்த ஏஐ மூலமாக இயங்கக்கூடிய இந்த லைன் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வசதி எதுக்காக அப்படின்னா உற்பத்தி திறனை அதிகரிக்கிறது, அடுத்து செலவை கம்மி பண்றது, அடுத்து சூரிய பேனல் சோலார் பேனல் இருக்குல்லையா அதோட தரத்தை மேம்படுத்துறதுக்காக செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி இந்த வசதியை தொடங்கியிருக்காங்க. ஸோ குஜராத்ல சூரத்துல பாத்தீங்கன்னா கோசம்பா அப்படிங்கிற பகுதியில வந்து கோல்டி சோலாருடைய ஒரு ஆலை புதுசா அமைச்சிருக்காங்க. அந்த ஆலையில தான் இந்த லைன் வந்து தொடங்கியிருக்காங்க, செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான லைன். ஸோ இந்த ஆலை வந்து பதினான்கு ஜிகாவாட் உற்பத்தி திறன் கொண்டதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த லைன் புதிய வசதி ஏஐ மூலமா இயங்கக்கூடிய லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அது வந்து ஒரு மணி நேரத்துக்கு பத்தாயிரம் செல்களை உற்பத்தி செய்ய உதவும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, கிரீன்லாந்து எந்த நாட்டின் தன்னாட்சி பிரதேசம்? Answer Denmark. So நம்ம கிரீன்லாந்து பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஏன்னா அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பார்த்தீங்கன்னா கிரீன்லாந்து அமெரிக்கா கைப்பற்ற போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை சொல்லியிருப்பாரு. ஸோ அதனால நம்ம அதை பத்தி பார்த்திருப்போம். ஸோ டென்மார்க் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டென்மார்க்குடைய தன்னாட்சி பிரதேசம் தான் கிரீன்லாந்து. கிரீன்லாந்து தான் உலகிலே மிகப்பெரிய தீவு. ஸோ இந்த கிரீன்லாந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு பகுதி, அதாவது எயிட்டி பர்சன்டேஜ் கிட்ட வந்து பனினால தான் மூடப்பட்டிருக்கு கிரீன்லாந்து. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் பேர் என்னமோ தான் மக்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த கிரீன்லாந்தை பற்றி எதுக்காக பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா இந்த கிரீன்லாந்தை ஏதாவது ஒரு வகையில் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிச்சிருக்காங்க. டென்மார்க் சொந்தமான தன்னாட்சி பிரதேசம் தான் கிரீன்லாந்து தீவு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த கிரீன்லாந்துக்கு சுயாட்சியானது வழங்கப்பட்டது. இது வந்து உலகின் மிகப்பெரிய தீவு. இதோடைய எண்பது சதவீத நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னா பனிக்கட்டினால மூடப்பட்டிருக்கு. ஸோ இது அட்லாண்டிக், ஆர்டிக் பெருங்கடல்களுக்கு இடையே இருக்கிறனால தான் ரஷ்யா, சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து இது மேலே இவ்வளோ கவனம் செலுத்திட்டு வராங்க. இப்போ இப்போ அமெரிக்கா வந்து அதை ஏதாவது ஒரு வகையில நாங்கள் அடைவோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நேற்று பார்த்துருப்போம், சீனா, கனடா, அடுத்து மெக்சிகோ மீதான கூடுதல் வரிகளானது அமலுக்கு வந்திருக்கு. அமெரிக்காவுடைய இறக்குமதி வரிகளுக்கான கூடுதல் வரிகள் வந்து இப்போ அமலுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் பிரதமர் சாரி டொனால்ட் ட்ரம்ப் என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்தியா மீதும் விதிக்க போறதா, அதாவது இப்போ உலக நாடுகள் எல்லாமே அமெரிக்காவுடைய பொருட்களுக்கு இறக்குமதி வரி கூடுதலா விதிக்கிறாங்க. இப்போ எவ்வளவு பர்சன்டேஜ் உலக நாடுகள் அமெரிக்காவுக்கு விதிக்கிறாங்களோ அதுக்கு ஈக்குவலா அமெரிக்காவும் வரியை விதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. அமெரிக்க பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கக்கூடிய இந்தியா, சீனா ஆகிய நாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டுல இருந்து அதிக வரியானது விதிக்கப்படும் சொல்லிட்டு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்கால இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய வாகனங்களுக்கு இந்தியா பாத்தீங்கன்னா நூறு சதவீதத்துக்கும் அதிகமாக வரி விதிக்குது. ஸோ அதனால ஒவ்வொரு நாடும் எவ்வளவுக்கு அவங்க வரி விதிக்கிறாங்களோ அதுக்கு ஈக்குவலா அந்த நாட்டுடைய பொருட்களுக்கு அமெரிக்கால இறக்குமதி விரி வரியானது விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அடுத்த ஒன்பதாவது கேள்வி, ஸ்டீவ் ஸ்மித் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer cricket. So cricket வீரர், சர்வதேச கிரிக்கெட் வீரர் தான் ஸ்டீவ் ஸ்மித். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாள் கிரிக்கெட் போட்டிகள்லேருந்து ஓய்வு பெறுவதாக தெரிவிச்சிருக்காரு ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரர் ஸ்டீவ் ஸ்மித். ஸோ இப்போ ஐசிசி சாம்பியன்ஸ் கோப்பை போட்டியானது நடைபெற்றது இல்லையா, இந்த போட்டியில அரையிறுதியில இந்தியா கிட்ட இந்த ஆஸ்திரேலிய அணி தோத்துருச்சு, ஸ்டீவ் த தலைமையிலான அணி. சரிங்களா? ஸோ இதை அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காங்க. ஒரு நாள் கிரிக்கெட்லேருந்து ஆஸ்திரேலிய ஜாம்பவான் ஸ்டீவ் ஸ்மித் வந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை ஒரு நாள் உலகக்கோப்பை போட்டியில சாம்பியனான ஆஸ்திரேலிய அணியில இடம்பெற்றிருக்காரு. இவர் நூத்தி எழுபது ஒரு நாள் ஆட்டங்கள்ல ஐ ஐயாயிரத்தி எட்நூறு ரன்களை அடிச்சிருக்க எடுத்திருக்காரு. பன்னிரெண்டு சதம் விளாசிருக்காரு, முப்பத்தி ஐந்து அரை சதங்கள் விளாசிருக்காரு, அடுத்து இருபத்தி எட்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்காரு ஸ்டீவ் ஸ்மித். ஸோ இப்போ அவர் ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காரு. அடுத்து பத்தாவது கேள்வி, ஸ்பெரெக்ஸ் தொலைநோக்கியை எந்த நிறுவனம் விண்ணில் செலுத்த உள்ளது? Answer NASA. So NASA தான், அமெரிக்காவின் நாசா தான் ஸ்பெரெக்ஸ் அப்படிங்கிற தொலைநோக்கி டெலஸ்கோப்பை வந்து விண்ணில் செலுத்த திட்டமிட்டிருக்கு. ஃபால்கன் நைன் ராக்கெட் மூலமாக இந்த ஸ்பெரெக்ஸ் டெலஸ்கோப் வந்து விண்ணில் செலுத்த போறாங்க. நாசா தான் செலுத்த போறாங்க. நாசா அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா National Aeronautics and Space Administration அப்படிங்கிறது. இந்த ஸ்பெரெக்ஸ் டெலஸ்கோப் அப்படிங்கிறது எதை ஆய்வு செய்யறதுக்காக அப்படின்னா, இப்போ பெருவெடிப்பு நடந்துச்சு, பிக் பேங் நடந்துச்சுன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, பெருவெடிப்பு. அந்த பெருவெடிப்புக்கு அடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிற தொடர்பாக ஆய்வு செய்யறது, சூரியனுடைய வெளிப்புற மண்டலத்தை ஆய்வு செய்யறது, சூரியனுடைய காற்றுடைய இயக்கவியலை ஆய்வு செய்யறதுக்காக இந்த டெலஸ்கோப் வந்து இப்போ லான்ச் பண்றாங்க ஃபால்கன் நைன் ராக்கெட் மூலமாக. ஸோ இந்த ஸ்பெரெக்ஸ் அப்படிங்கிற டெலஸ்கோப் பார்த்தீங்கன்னா அதிநவீன அகச்சிவப்பு விண்வெளி தொலைநோக்கி. ஸோ இது எவ்வளோ எடை கொண்டது அப்படின்னா ஐநூறு கிலோகிராம் எடை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதுல ஸ்பெரெக்ஸ் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா spectrophotometer for the history of the universe epoch of re reionization and ices explorer அப்படிங்கிறது தான் இந்த ஸ்பெரெக்ஸ் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். ஷார்ட் நியூஸ் பாருங்க. இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா ஐந்து செமிகண்டக்டர் ஆலைகள் அமைக்கிறதுக்கான கட்டுமான பணிகளானது நடைபெற்று வருது. அடுத்து இப்போ ரீசெண்டாக தான் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய மகா கும்பமேளா பிரயாக்ராஜ், உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பிரயாக்ராஜில் நடைபெற்றது. அந்த பிரயாக்ராஜில் நடந்த மகா கும்பமேளால பார்த்தீங்கன்னா பேசுவாங்களே அந்த ஒலி, அதாவது மொழிபெயர்ப்பு செயலி. இப்போ பேசுறது நிகழ் நேரத்துல வெவ்வேறு மொழிகள்ல மொழிபெயர்க்கக்கூடிய ஒரு செயலி தான் பாஷினி அப்படிங்கிற செயலி. ஸோ மொழிபெயர்ப்பு செயலி கும்பமேளால ஒரு சேட்பாட் செயலியோட ஒருங்கிணைச்சு குரல் அடிப்படையில மொழிபெயர்ப்பு, நிகழ் நேரத்துல மொழிபெயர்ப்பு ஆகிய விஷயங்கள்லாம் பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த மக்களவையில பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய இப்போதைய பிரதிநிதித்துவ சதவீதம் அப்படிங்கிறது ஏழு புள்ளி ஒன்னு எட்டு சதவீதமாக இருக்கு. அடுத்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ எட்டாம் தேதி மார்ச் எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா Pc Test Batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபி. அடுத்து T N P S C whole test batch பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து ட்ரிபிள் நைன். ஓல்டு ஸ்டூடெண்ட் அப்படின்னா எயிட் டபுள் நைன், எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து பதினாறாம் தேதி current affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் இயர் ஜூலை டு இந்த இயர் ஜூன் வரைக்கும் டுவெல் மந்த்துக்கான current affairs test. Only test மட்டும்னா ஃபீஸ் டூ ஃபிஃப்டி. படிக்கிறதுக்கு மந்த்லி current affairs பிடிஎஃபோட டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னா ஃபீஸ் ஃபைவ் ஃபிஃப்டி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Maths Live Class வந்து ஸ்டார்ட் ஆகுது இருபதாம் தேதி. அதுக்கான ஃபீஸ் வந்து five hundred rupee. So maths live class plus test வந்து இதில் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ Upcoming test batch பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியா எத்தனை ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் கொண்ட நாடாக உள்ளது? ஆன்சர் மூணு புள்ளி எட்டு ட்ரில்லியன் டாலர்.
இரண்டாவது கேள்வி, நாட்டில் பெண்களுக்கான வேலையின்மை டேஷ் சதவீதமாக குறைந்துள்ளது. ஆன்சர் மூணு புள்ளி இரண்டு சதவீதமாக. மூன்றாவது கம் கேள்வி, சமீபத்தில் எந்த விமானத்தில் அதிநவீன உயிர்காக்கும் அமைப்பு முறை சோதனை செய்யப்பட்டது? Answer option B Tejas. நான்காவது கேள்வி, ரைசினா மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? Answer option D Delhi. ஆறாவது கேள்வி, கம்பராமாயணம் ஒரு ஆய்வு என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி வாவேசு ஐயர் தான் எழுதியிருக்காரு. ஆறாவது கேள்வி, சமீபத்தில் ஓய்வை அறிவித்த சரத்கமல் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer table tennis. Table tennis. ஏழாவது கேள்வி, இந்தியாவின் முதல் ஏஐ மூலம் இயங்கும் சூரிய உற்பத்தி வசதி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? Answer option C Gujarat. எட்டாவது கேள்வி, கிரீன்லாந்து எந்த நாட்டின் தன்னாட்சி பிரதேசம்? Answer option A Denmark. ஒன்பதாவது கேள்வி, ஸ்டீவ் ஸ்மித் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer cricket. பத்தாவது கேள்வி, ஸ்பெரக்ஸ் தொலைநோக்கியை எந்த நிறுவனம் விண்ணில் செலுத்த உள்ளது? Answer option B NASA. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.